அரைங்க. அதே போல் நல்லா கூட்டு
தண்ணி என்ன தண்ணி ஊற்றுனீங்களா?
காலைல பால்ல தண்ணி ஊத்தல.
அந்த பாலை நீங்களே குடிங்க.
நல்லா பாருங்கள். இந்த பாலை நீங்களே குடிங்க மக்களே. நல்லா இழைய காய்ச்சுறாங்க. பாருங்க, தண்ணிலாம் எதுவுமே கிடையாது. பாருங்க, அடாடாடாடா, சுவையான சுக்குட்டி போட போகிறாங்களாம். சுக்குட்டி சுக்குட்டி. அப்புறம் அந்த மூஞ்சி பாருங்கள், அந்த பால் வடிக்கிற முகத்தை பாருங்கள். பக்கத்தில் சுக்குட்டி போடுறாங்க, அதுங்க பக்கத்துலேயே உருளைக்கிழங்கு வறுவல். இன்னும் சொல்ல மாட்டேன், இது உருளைக்கிழங்கு வறுவல் கிடையாது, சவாரி கட்டை வறுவல். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஒரு ஒன்று
பாருங்க எப்படி இருக்குது மசாலா எப்படி போட்டு அருமையாக. அடாடா, பொடிசாக நறுக்கவும், அதை தண்ணியை கொதிக்க போட்டு நல்லா வேக வச்சு அதை எடுத்து வைக்கவும். அதை எடுத்து வச்ச உடனே மற்றவங்க நவுந்துட்டாங்க நண்பர்களே. எடுத்த உடனே அதுக்கப்புறம் கடுகு, எண்ணெய், மிளகாத்தூள், காரத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா.